آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون ايمان كنت ورغلي உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அது போன்று ஏன் ஏன் பசியை உணர்வதற்காகவா இல்லை ஏழைகளின் துன்பத்தை உணர்வதற்காகவா இல்லை ஒருபோதும் இல்லை அல்ல அதற்கு கடமையாக்கவில்லை நோன்பு கடமையாக்கப்பட்டதுடைய நோக்கம் அதுவல்ல அதுவெல்லாம் காரணங்களாக இருக்கலாம் நோக்கம் தக்குவாவை அடைவதற்காக தக்குவா உங்களுடைய முன்னாள்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் செய்கின்ற அறிவுரை அல்லாக எஞ்சிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தம்பி அல்லாஹ்

எங்கள் கண்ணீரை அந்த கொண்டிருந்த கேட்கும் பொழுது ஒரு பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரையை போன்று இறுதி அறிவுரை போன்று அந்த அறிவுரை இருந்தது நாங்கள் கேட்டோம் அல்ல அறிவுரை செய்யுங்கள் தூதரே கும்பி தக்குவல்லா

இந்த பூமியிலே நீங்கள் வாழும் பொழுது இதை செய்தால் அல்லா பொருந்து இதை செய்தால் அல்லா தடுத்ததா என்று உலகத்திலே நீங்கள் நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய எல்லா அம்சங்களிலும் அல்லாஹுடைய கட்டளையையும் அல்லாஹ் தடுத்ததையும் விட்டு விளக்கி வாழ்ந்தால் நீங்கள் தான் அல்லாஹுடைய அச்சத்தை சுமப்பவர்கள் முத்தக்கீன்கள் வெற்றியை வெற்றியாளர்களின் தன்மைகள் சுஹான் அல்லாஹ் ரபில் கண்ணியத்துக்குரியவர்களை அதை அடைவதற்காக அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை எமக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுப்பானா